ஸோ இங்கே பாருங்கள், ஒய்ஃபுக்கு முடியாமல் படுத்திருக்கா. மணி வந்து எட்டே கால் ஆச்சு. ஸோ காலையில் நான் என்னென்ன குக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ டீ போட்டு கொடுத்துட்டேன், காலையிலே எல்லாம் குடித்தாச்சு. அப்புறம் சாப்பாடு வந்து வச்சாச்சு. விசில் இன்னும் வரல, ஐயோ விசில் இன்னும் இறங்கலை, இன்னும் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு குஸ்கா மாதிரி இந்த புதினா தலையெல்லாம் வச்சு ஒரு குஸ்கா மாதிரி போட்டிருக்கேன், முட்டையாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ நேற்று வச்ச பருப்பே இன்னும் இவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ அப்புறம் அந்த குஸ்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பு தயிர் வெங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ நான் அவளுக்கு வந்து நேற்று நைட்டே மாத்திரை வாங்கி கொடுத்துட்டேன். சாப்பிட்டா இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக இருக்காமா. ஸோ என்ன திடீர்னு தெரியல. நேற்று சாத்துக்குடி ஜூஸ் பார்த்துருப்பீங்க மார்னிங் ரொட்டீனில். ஸோ சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு படத்துக்கு போனோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லையாட்டிருக்கு. ஸோ உங்கள் மார்னிங் ரொட்டீன் என்ன, நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வீடியோ பார்க்கலாம். இது ஏன் குக்கர் வந்து லைட்டாக தூக்கி விட்டோன்னே புஷ்ஷுன்னு போயிட்டே இருக்கே, ஏதாவது வேகாம வேகாமல் ஆயிருமோ என்னவோ தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி தான் வருது அப்படின்னு சொல்லி. ஸோ சுடுதண்ணி வச்சுருக்கேன், அவள் சுடுதண்ணி வச்சு கொடுக்கு இன்னும் குடிக்கலை. ஸோ இனிமேல் தான் ஊற்றி கொண்டு போய் கொடுக்கணும் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye. Whistle போயிருச்சு. ஸோ எப்படி இருக்குது இன்றைக்கி நான் செஞ்ச குஸ்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏ ஸோ குஸ்கா இல்லைங்க, இது வந்து காளான் பிரியாணி ஆட்டிருக்குங்க. ஐயய்யா மாட்டிட்டானாங்க. இது என்னது காளான் பிரியாணியா? ஏங்க இது காளான் பிரியாணிங்க. சாரிங்க, நானே மாட்டிட்டேன். நல்லா கிண்டி விட்றா. அடி அடியிலேருந்து அடியிலேருந்து அடு. அது மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி இருக்குன்ட்டு. நல்லா வந்து மசால் ஃப்ளா மசாலா வந்து மேலேயே இருக்குது. அடியில் வரைக்கும் கிண்டுனா கிண்டுனா தாங்க நல்லாயிருக்கும். ஸோ சாரிங்க, நான் வீடியோக்களை உங்களுக்கு வந்து பொய் சொல்லிகிட்டு இருந்தேன். நான் குக் பண்ணல, அவள் தான் காலையில் குக் பண்ணிட்டு மறுபடியும் படுத்துட்டா. ஸோ கழுவி ஊற்றுறவங்களாம் கமெண்டில் வந்து கழுவி ஊற்றுங்க.